அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் வாலா. நரகத்தில் சேர்க்கும் 100 பெரும் பாவங்களில் முதல் பாவம் அல் குஃப்ர், நிராகரிப்பது. அல்லாஹ்வை நிராகரிப்பது, அவருடைய நபியை நிராகரிப்பது, அவருடைய வேதத்தை, அவன் படைத்த மலக்குகளை, ஜின்களை, அல்லாஹ் ஏற்படுத்தக்கூடிய மறுமை நாளை, சொர்க்கத்தை, நரகத்தை, விதியை, இஸ்லாமிய அடிப்படைகளை, ஹலால் ஹராமுடைய சட்டங்களை, தொழுகையை, நோன்பை, ஜக்காத்தை, ஹஜ்ஜை, எதையெல்லாம் அல்லாஹ் இந்த மார்க்கத்தின் அடிப்படையாக ஆக்கியிருக்கிறானோ அதை எவன் ஒருவன் கொள்கையாக, இதை நான் ஏற்க மாட்டேன், இதுல எனக்கு நம்பிக்கை இல்லை, இதெல்லாம் கட்டுக்கதை, இதெல்லாம் அறிவுக்கு பொருந்தல, இதெல்லாம் உண்மையா இருக்க முடியுமா, எவ்வளவு விஞ்ஞானம் வளர்ந்துருச்சு, இதெல்லாம் எப்படி இப்போ உண்மையா இருக்க முடியும், இதெல்லாம் ஒரு காலத்துல நம்முடைய முன்னோர்கள் யார் யாரோ எதை யாரோ சொல்லி இருக்கிறாங்க, அது யார் யாரோ எழுதி வச்சிருக்கிறாங்க, இவ்வளவுதாங்க இதெல்லாம், இதையே நான் நம்பணும், எனக்கு எவ்வளவு அறிவு இருக்குது, எவ்வளவு விஞ்ஞானம் வளர்ந்துருச்சு, அப்படி இருக்கும்போது என்னுடைய அறிவுக்கு இது சரின்னு படல, இதை நான் ஏற்க மாட்டேன், அல்லது நான் நினைக்கும் போது எனக்கு இது சரியா தோணல, அல்லது என்னுடைய வாழ்க்கைக்கு இதெல்லாம் சரிங்கிறத நான் ஏற்றுக்க முடியாது அப்படின்னு மார்க்க விஷயங்கள்ல ஒருவன் அல்லது ஒருத்தி வெளிப்படையாகவோ அல்லது மனசுக்குள்ள வச்சுக்கிட்டோ அல்லாஹ்வுடைய மார்க்க உண்மைகளை மறுத்தால் அதுக்கு பேர் குஃப்ர், நிராகரிப்பது. அரபியில குஃப்ர் என்று சொன்னா மறைப்பது, மூடுவது என்று அர்த்தம். ஈமானுக்கு அப்படி எதிரான ஒன்று. ஈமான் நம்பிக்கை கொள்வது, உண்மைப்படுத்துவது. குஃப்ர் பொய்ப்படுத்துவது, நம்பிக்கைக்கு எதிராக மறுப்பது, எதிர்ப்பது. குஃப்ர் எப்படி வேணாலும் ஒருத்தன் வெளிப்படலாம். ஒருவன் கேலி செய்யலாம் ஒரு விஷயத்தை, மார்க்க அடையாளங்கள்ல, மார்க்க விஷயங்கள்ல ஏதாவது ஒன்றை ஒருத்தர் கேலி செய்யலாம். அவன் ஒரு விளையாட்டை அதை சொல்றான்னு வைங்க, அது குஃப்ர். கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ், ஒருவர் பேசும்போது இந்த கலிமா கைமா உப்புமாலாம் எனக்கு நம்பிக்கை இல்லைன்றான், அதை வேண்டுமென்னே பேசுறான், இது வெளிப்படைய குஃப்ர். அவன் தன்னை முஸ்லீம் என்று சொல்லிக் கொண்டாலும் அல்லாஹ் தஆலா கண்ணியப்படுத்தி இருக்கிற மார்க்க அடையாளங்கள், விஷயங்கள், நம்பிக்கைகள், கொள்கைகள், வணக்கங்கள், ஏதாவது ஒன்ற, ஏதாவது ஒரு சுன்னா, எதுவாக இருந்தாலும் அவன் அதை கேலி செய்கிறான், பரிகாரம் செய்கிறான் என்றால் அவன் வெளிப்படையாக குஃப்ரில் இருக்கிறான்.
அல்ல ஒருவனுக்கு சந்தேகம் வருகிறது, நான் அல்லாஹ் பார்க்க எனக்கு நம்பிக்கை இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம் அப்படிங்கிறான். இது குஃப்ர். ஏன்னா அவருக்கு உறுதி இல்லை, அவர் சந்தேகப்படுறாரு. மறுமை அது எப்படிங்க ஒரு மனிதன் இறந்துடுறான், மண்ணோடு மண்ணா மக்கி போயிடுறான், எனக்கு சந்தேகமா இருக்குது, அது எப்படி அவனுக்கு திரும்ப இப்படியே உடம்பு கொடுத்து எழுப்பப்பட்டு விசாரிக்கப்படுவான், இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது, அவனுக்கு சந்தேகம் வருது. இது குஃப்ர். ஒருத்தர் பொய்ப்படுத்துகிறான், இது உண்மை நான் நம்புறேன் என்று சொல்றான். எந்த மார்க்க விஷயமா இருந்தாலும் குர்ஆனிலோ ஹதீஸ்களிலோ உறுதியா சொல்லப்பட்டிருந்து அந்த உறுதியா சொல்லப்பட்டது அவனுக்கு சொல்லப்படும் போது இதுல எனக்கு நம்பிக்கை இல்லை, இதை நான் மறுக்கிறேன் என்று அவன் சொன்னான். அது ஒரு சாப்பிடுற விஷயமா இருந்தாலும் கூட சரி, ரத்தம் நமக்கு ஹராமாக்கப்பட்டிருக்கு, பன்றி இறைச்சியும் ஹராமாக்கப்பட்டிருக்கு. ஒருவன் சொல்றான், பன்றி இறைச்சி ஹராமாக்குறது எனக்கும் அது சரிதான் தோணுது, ஆனா ரத்தம் ஹராமாக்கணும் எதுக்கு, என்னை பொறுத்த ரத்தம் சாப்பிடலாம் அப்படிங்கிறான். அப்படின்றா இவன் கொள்கை ரீதியா ரத்தம் சாப்பிடுவது அனுமதிக்கப்பட்டது அவனுடைய கொள்கைப்படி அவனுடைய நம்பிக்கைப்படி சொல்லுகிறான் இல்லையா? அப்ப அல்லாஹ் ஹராமாக்கிய ஒன்றை அவன் வேண்டும் என்று தன்னுடைய மன இச்சைப்படி ஹலால் ஆக்கி பேசுகிறான் என்றால் அது குஃப்ர். ஒருத்தன் தெரியாம செய்யறான், அல்லது அவன் ஏதோ ஒரு நிர்பந்தத்துல ஒரு தப்ப செய்துட்டான், ஏதோ மன இச்சைக்கு ஆளாகி ஷைத்தான் தூண்டியதன் காரணமாக ஒரு ஹராம செய்துட்டான், அவன் ஒரு பாவி, அவன் மார்க்கத்திற்கு வெளியேறியவனா ஆக மாட்டான். ஆனா ஒருவன் பெருமையிலே, கர்வத்திலே, ஆணவத்திலே, நீ சொன்னா நான் கேட்கணுமா, அது மார்க்கம், நீ சொன்னால் நான் கேட்க தேவையில்லைன்னு சொல்றான். இது வெளிப்படையா குஃப்ர். இப்படி முதல் முதல்ல பேசியவன் இப்லீஸ். அல்லாஹு தஆலா வஇத் குல்னா லில் மலாயிகத்தி இஸ்ஜுது லிஆதம ஃபஸஜது இல்லா இப்லீஸ் அபா வஸ்தக்பர வகான மினல் காஃபிரின். சூரா பக்ரா 2வது அத்தியாயத்துடைய 34வது ஆயத்தில் அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் கட்டளையிட்டான் மலக்குகளுக்கு ஆதமுக்கு சஜிதா செய்ய வேண்டும். அந்த மலக்குகளுடைய கூட்டத்தோடு இருந்தவன் தான் இப்லீஸ். அவனை அல்லாஹ் கண்ணியப்படுத்தி வைத்தவன், ஏன்னா அவன் அல்லாஹ்வை வணங்கி கொண்டிருந்தவன். ஆனால் அவர் ஒரு ஜின்னா இருந்த அவன் பெருமை அடித்தான், அல்லாஹ்விடம் மறுத்தான். ஆதமுக்கு நான் சிரம் பணிய மாட்டேன், நான் பெரியவன், சிறந்தவன், நான் மேலோங்கியவன், அவரை விட நான் சிறந்தவன், நான் நெருப்பால் படைக்கப்பட்டவன், அவர் கை மண்ணால் படைக்கப்பட்டவர். ஆகவே அபா மறுத்தான், வஸ்தக்பர பெருமை அடித்தான், கான மினல் காஃபிரீன். அல்லாஹ் சொல்லுகிறான், அவன் காபிர்களில் ஒருவனாக ஆகிவிட்டான். அப்படி என்றால் என்ன? குஃப்ர் முதல் முதலாக இப்லீஸ் ஏன் வந்ததுன்னு கேட்டா பெருமை அடித்ததால வந்தது. அந்த பெருமையின் காரணமாக அல்லாஹ்வுடைய ஒரு கட்டளையை வெளிப்படைய மறுக்கிறான். அல்லாஹ்விடம் ஒரு மனிதன் ஒரு கட்டளையை அறிந்து, மார்க்க விஷயத்துல இது அல்லாஹ்வுடைய கட்டளை அறியுது, அவனுக்கு தெரியுது, இது அல்லாஹ் சொல்லி இருக்கிறான், இது தப்பு, இது செய்யக்கூடாது, இது செய்யணும்னு சொல்லி இருக்கிறான், தெரியுது, நான் தப்பு பண்றேன்னா எனக்கு தெரியுது அப்படின்னு அவன் நம்பினா அவன் பாவி மட்டும். அது தெரிஞ்சுக்கிட்டே செய்யறான், ஹராம் தான் தெரிஞ்சுட்டு செய்யறான், அல்லாஹ் என்னை பிடிச்சிருவானேன்னு நினைக்கிறான். அவன் வேற, இந்த இப்லீஸ் வேற. இப்லீஸ் கொள்கையா மறுக்கிறான். அது எப்படி நான் சரி சிறந்தவனாச்சு, நீ சொன்னால் நான் கேட்க மாட்டேன். ஆகவே அல்லாஹ் சொல்லுகிறான், வகான மினல் காஃபிரீன். குஃப்ருகளிலே முதல் குஃப்ர் பெருமையின் காரணமாக, ஆணவத்தின் காரணமாக வந்தது. நரகத்திற்கு போகக்கூடிய பெரிய நரகவாசி, எல்லா நரகவாசிகளுக்கும் தலைவன் யார்? இவன் தான். இவன் தான் முதல் காஃபிர். அல்லாஹ் தஆலா இந்த வரலாறு நமக்கு சொல்றதுல நிறைய விஷயங்களை சொல்றான். என்ன தெரியுமா? இதற்கு பிறகு ஆதம் ஹவ்வா ரெண்டு பேரும் சொர்க்கத்துல தங்க வைக்கப்படுகிறாங்க. அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு ஒரு சோதனை வைக்கிறார். சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு மரத்திலிருந்து எதையும் உண்ணக்கூடாது, அல்லாஹ் தடுத்திருந்தான். ஆனா ஷைத்தான் அவர்களுக்கு போட்ட ஊசலாட்டம், குழப்பம், அதன் காரணமாக அல்லாஹ் தடுத்த ஒரு காரியத்தை அவர்கள் செய்து விட்டார்கள். அந்த மரத்திலிருந்து சாப்பிட்டு விட்டார்கள். இதன் காரணமாக அல்லாஹ் தஆலா சொர்க்கத்திலிருந்து அவர்கள் வெளியேற்றுகிறான். குர்ஆன்ல சூரா பக்கரா 2வது சூராவுடைய 38வது ஆயத்துல அல்லாஹ் சொல்றான், ஃபகுல்னா ஹ்பிது மின்ஹா ஜமீஆ, நீங்கள் எல்லோரும் இங்கிருந்து இறங்கி விடுங்கள். ஆதம், ஹவ்வா, ஷைத்தான் அத்தனை பேரை பூமிக்கு அல்லாஹ் இறக்குறான். ஃபஇம்மா யஅதியன்னகும் மின்னி ஹுதா, என்னிடமிருந்து உங்களுக்கு நேர்வழி வரும். ஃபமன் தபிஅ ஹுதாய ஃபலா ஹௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்ஸனூன். யார் அந்த ஹுதா நேர்வழியை பின்பற்றுகிறாரோ அவருக்கு எந்த பயமும் இல்லை, எந்த கவலையும் இல்லை. அப்படி என்றால் என்ன? நேர்வழி பின்பற்றினா அவர் திரும்ப சொர்க்கம் போகலாம். இந்த உலகத்துல கவலை, துக்கம், துயரம், கஷ்டங்கள் எல்லாம் இருக்கும். ஆனா எல்லா கஷ்டங்களுக்கும் மத்தியிலும் நேர்வழியில் உறுதியா, அந்த நேர்வழியிலே ஈமான் தான் முதல்ல. ஈமான் இல்லாத நேர்வழியே இல்லை. அப்போ அல்லாஹ்வை ஈமான் கொண்டு ஒருவர் நேர்வழியை அல்லாஹ்விடமிருந்து இறக்கப்படுகிற என்னக்கும், அல்லாஹ் சொல்றான், ஆதமுக்கும் ஹவ்வாவுக்கும் என்னிடமிருந்து உங்களுக்கு நேர்வழி வரும். அப்ப இந்த பூமியில இருப்பவர்களுக்கு நேர்வழி வரும் என்று பூமியில இறக்கப்படுகிற ஆதமுக்கும் ஹவ்வாவுக்கும் சொல்லப்பட்டு, இந்த நேர்வழியை நீங்க பின்பற்றினா அப்புறம் உங்களுக்கு கஷ்டம் இல்ல, கவலை இல்ல, துயரம் இல்ல, பயம் இல்ல, சொர்க்கத்துக்கு திரும்ப வந்துடலாம். இப்ப கவனிங்க, குஃப்ரை பற்றி எச்சரிக்கை தான் முதல் முதலா அல்லாஹ் தஆலா மனித சமுதாயத்துக்கு செய்த எச்சரிக்கை. சகோதரர், நரகத்துல சேர்க்கக்கூடிய பெரிய பாவங்கள்ல முதல் பாவமா இதை தவிர்த்து வேற ஒண்ணும் சொல்ல முடியாது.
ஏன் கேட்டா இந்த பாவம் ஒரு மனிதனை எந்த நிலைக்கு கொண்டு போகும்னா, மார்க்கத்துடைய எந்த விஷயத்திலும் மார்க்கம் தடுத்த எந்த பாவத்தையும் செய்வதற்கு அவனை தூண்டிடும். இந்த குஃப்ருன்னு ஒண்ணு இருந்தா போதும். பாருங்க, குஃப்ருல இருக்கிற மக்கள் காபிர்கள், அல்லாஹ்வை நிராகரித்து விட்ட மக்கள், இஸ்லாமை நிராகரித்து விட்டார்கள், நபியை நிராகரித்து விட்டார்கள். நாம் எதையெல்லாம் ஹராம்னு சொல்றோமோ அவங்க அதையெல்லாம் ஹலால் ஆக்கி இருக்கிறாங்க. உண்மையா இல்லையா? குஃப்ர் என்ன செய்து எல்லா பெரும் பாவங்களையும் ஆகுமானதா ஆக்கிடுது அவங்களுக்கு. இது என்ன தப்பு, இதுவும் தப்பா அப்படின்னு பேசுறாங்க. அப்ப என்ன, குஃப்ரு தான் அவர்களை இந்த நிலை கொண்டு போகுது. அப்ப நேர்வழி வந்து விட்டால், நேர்வழி யார் பின்பற்றுகிறாரோ அவர் குஃப்ரிலிருந்து தப்பிக்க முடியும் இல்லையா? அல்லாஹ் இந்த ஆயத்திற்கு அடுத்து சொல்லுகிறான், வல்லதீன கஃபரு, எவர்கள் இந்த நேர்வழியை நிராகரிக்கிறார்களோ, வகத்தபு பிஆயாத்தினா, நம்மிடமிருந்து இறக்கப்படுகிற ஆயத்துகளை, என்னுடைய வசனங்களை நிராகரிக்கிறார்களோ, உலாயிக அஸ்ஹாபுன் நார் ஹும் ஃபீஹா காலிதூன், அவர்கள்தான் நரகவாசிகள், அவர்கள் அதில் என்றென்றும் தங்கி விடுவார்கள். அப்படின்றால் என்ன, இங்கே குஃப்ர் எப்படி வெளிப்படுங்கிறத அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அல்லாஹ்வுடைய ஆயத்துகளை பொய்ப்படுத்துறது, தக்தீப் என்று சொல்லுவாங்க. அதாவது அல்லாஹ் ஒன்றை சொல்லி இருக்கிறான், படிக்கிறோம், பொய்ன்னு நினைக்கிறது, இதெல்லாம் உண்மை இல்லைன்னு நினைக்கிறது, இதை மறுக்கிறது. அப்ப மறுக்கிற ஒன்று எப்படி வெளிப்படுதுன்னா, ஒருத்தன் ஒன்றை பொய்ன்னு நம்புறது, இதெல்லாம் உண்மையா இருக்க முடியுமா அப்படின்னு பேசுறது. அப்போ அல்லாஹ் சொல்றான், நேர்வழி என்னுடைய ஆயத்துகள் மூலமாக உங்களுக்கு வரும். அதான் வேதம். அதைத்தான் இன்னைக்கு நம்ம குர்ஆனா வச்சிருக்கிறோம். நபிமார்கள் ஒவ்வொருத்தருக்கும் குர்ஆன் இறக்கப்பட்டுச்சு, அந்த சமுதாயங்களுக்கு வேதங்கள் இறக்கப்பட்டுச்சு. அந்த வேதங்கள்ல அல்லாஹ்வுடைய ஆயத்துகள் இருந்துச்சு. அந்த ஆயத்துக்களை உண்மையா ஈமான் கொண்டவங்க முஸ்லிமா இருந்தாங்க. யார் அதை நிராகரிச்சாங்களோ, அதை பொய்ப்படுத்தினாங்களோ அவங்க காபிர்களாயிட்டாங்க. அல்லாஹ் சொல்றான், யார் வல்லதீன கஃபரு, யாரெல்லாம் நிராகரிக்கிறார்களோ, வகத்தபு பி ஆயாத்தினா, என்னுடைய ஆயத்துக்களை பொய்ப்படுத்துகிறார்கள், இதெல்லாம் பொய்யாக்கி இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை அப்படின்னு பேசுறாங்களோ, அவர்கள் எல்லோரும் உலாயிக அஸ்ஹாபுன்னார், அவர்கள் எல்லாம் நரகவாசிகள், ஹும் ஃபீஹா காலிதூன். இன்னொரு ஆயத்தில் அல்லாஹ் தஆலா இதே விஷயத்தை சூரா தகாபுன் 64வது சூராவுடைய 10வது ஆயத்துல சொல்றாங்க, கவனிங்க. வல்லதீன கஃபரு வகஸ்ஸபு பிஆயாத்தினா உலாயிக அஸ்ஹாபுன் நாரி காலிதீன ஃபீஹா, அந்த நரகத்தில் அவர்கள் என்றென்றும் இருப்பார்கள். வபிஸல் மஸீர், தங்குமிடத்தில் மீண்டு போய் கிடக்கக்கூடிய இடத்திலே மிக மோசமான கெட்ட தங்குமிடம் அதுதான் என்று சொல்றான். இப்ப நரகத்தை அல்லாஹ் இங்க எப்படி வர்ணிக்கிறான்? பிஸ, மிக மோசமானது, மிக கெட்டது, நீங்க அங்க போயிடவே கூடாது. ஆகவே அல்லாஹ்வுடைய ஆயத்துக்களை குஃப்ர் செய்து தக்தீப் செய்து பொய்ப்படுத்தி விடாதீர்கள் என்று அல்லாஹ் எச்சரிக்கிறான். இப்போ ஒரு விஷயத்தை கவனிங்க தெரியுமா, இப்லீஸ் இருக்கிறானே, அவருடைய வேலை என்ன தெரியுமா? குஃப்ர் செய்ய வைக்கிறதா அவருடைய வேலை.
அவருடைய இலக்கே என்னன்னு கேட்டா நம்மை எப்படியாவது முதல்ல குஃப்ர்ல தள்ளணும். அல்லாஹ் எதை உண்மைப்படுத்தி நபி எதையெல்லாம் உண்மை நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறாங்களோ அதையெல்லாம் நம்ப மறுக்கணும். அதை பொய்ப்படுத்தி அதுல சந்தேகத்தை ஏற்படுத்தி அதை பரியாசம் செய்து அல்ல புறக்கணிக்கிறது, ஏற்றுக்க மறுக்கிறது, இப்படி ஏதாவது ஒரு விஷயத்தை வச்சு அந்த ஆயத்துகளையும் உண்மைகளையும் மறுக்க வேண்டும்ங்கிறது சைத்தானுடைய ஒரே இலக்கு. இதுக்கான வேலையை தான் அவன் செய்யறான் மனிதர்களிடம். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சூரா அல் ஹஷர் 59வது சூராவுடைய 16வது ஆயத்துல இந்த மறுக்கின்றவனும் மறுக்க வைக்கின்றானே ஷைத்தான், அவனுமே நரகத்துக்கு போவார்கள் சொல்றான். அப்ப என்ன நடக்குங்கிறத சொல்லும் போது கமசலி ஷைத்தான், ஒரு உதாரணம் இதுதான், ஷைத்தானை பற்றி ஒரு உதாரணம். இது கால லில் இன்சானி குஃபுர், மனிதனிடம் அவன் வந்து என்ன செய்வான், இந்த ஷைத்தான் இப்லீஸ், நீ நிராகரித்து விடு என்று சொல்லுவான், குஃப்ர் செய்ன்னு சொல்லுவான். இந்த மனிதன் என்ன செய்வான்? அல்லாஹ்வை நிராகரிப்பான், ரசூலை நிராகரிப்பான், அவருடைய கட்டளைகளை நிராகரிப்பான், தன்னுடைய மண்டைக்கு எது உதிக்குதோ அதுதான் சரின்னு பேசுவான், அல்ல இந்த உலக நியதின்னு ஒண்ணு சொல்லுவான், தத்துவம் பேசுவான், ஏதாவது அவனுக்கு வருகிற லாஜிக்க பேசுவான், அல்லாஹ் உண்மைப்படுத்தி சொல்லி இருக்கிற நம்பிக்கைக்கு எதிராக பேசுவான், ஈமானுக்கு எதிராக பேசுவான் இல்லையா? இதெல்லாம் எப்படி நடக்குதுன்னு கேட்டா ஷைத்தான் இந்த மாதிரி இக்ஃபுர் நிராகரி அப்படின்னு சொல்றதை வச்சுதான் நடக்குமா. மனிதனோட வருவான், என்ன நடக்கும் பாருங்க. ஃபலம்மா கஃபர, அதுக்கு பிறகு மனிதன் நிராகரிச்சுவான், குஃப்ர் பண்ணிடுவான், நிராகரிச்சுவான். கால, அதுக்கு பிறகு ஷைத்தான் என்ன சொல்லுவான் தெரியுமா? இன்னி பரீஉம் மின்க, உன்னை விட்டு நான் விலகிக்கிட்டேன். இன்னி அஹாபுல்லாஹ ரப்புல் ஆலமீன், நான் எல்லா உலகங்களையும் படைத்த ரட்சகன் அல்லாஹ்வுக்கு நான் பயப்படுகிறேன், உன்னை விட்டு நான் விலகிட்டேன்றான். அதாவது மனிதனை குஃபுர் பண்ண வச்சுட்டு உனக்கு எனக்கு சம்பந்தம் இல்லடா, நான் உன்னை விட்டு விலகிட்டேன், எனக்கு அல்லாஹ் விட்டு பயம் இருக்குது அப்படின்னு ஷைத்தான் என்ன செய்வானா, குஃபுர் பண்ண வச்சுட்டு விலகிக் கொள்வான். இதை சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுகிறான், கவனிங்க, فَكَانَ عَاقِبَتُهُمَا أَنَّهُمَا فِي النَّارِ خَالِدِينَ فِيهَا. இந்த குஃப்ர் செய்தவனும் இந்த குஃப்ர் செய்ய வைத்த இப்லீஸும் ஷைத்தானும் இரண்டு பேருமே அவர்கள் நரகத்தில் தங்குவார்கள் என்றென்றும் நிரந்தரமாக. وَذَلِكَ جَزَاءُ الظَّالِمِينَ, இதுதான் அநியாயக்காரர்களுக்கு இருக்கின்ற கூலி. அநியாயக்காரர்கள் கூலி இதுதான். அப்படின்னா என்ன? குஃப்ர் செய்கிறவர்கள் மிகப்பெரிய அநியாயக்காரர்கள். அநியாயத்துல பெரிய அநியாயம் குஃப்ர் செய்யறது தான், அல்லாஹ்வுடைய கட்டளையை மறுக்கிறது தான், அல்லாஹ் மீதான நம்பிக்கையை மறுக்கிறது தான், அல்லாஹ் உண்மைன்னு சொன்ன ஒன்றுல சந்தேகப்படுறது தான்.
இந்த வேலையை செய்ய வைக்கிறதுக்குன்னா ஒருத்தர் சுத்திட்டு இருக்கிறான், அவன் தான் சைத்தான். அவன் மனிதன் மூலமா வருவான். சில நேரத்துல மனிதன் அவன் என்ன செய்வான், அவனுக்கு குஃப்ர் ஒன்று இருக்கும். அவன் ஒரு விஷயத்துல அவன் நம்மிட சந்தேகத்தை போடுவான். இதெல்லாம் எப்படிங்க, இது இப்படி இருக்காதா, இப்படி இருக்காதா, அல்லது சம்பந்தம் இல்லாத சில விஷயங்களை மண்டைக்குள்ள புகுத்தி அவன் நாம் ஏற்கனவே கொண்டிருக்கிற உண்மையான சரியான நம்பிக்கை சிதைச்சிடுவான். அப்புறம் மறுத்துருவான் மனுஷன். இதுதான் சைத்தான் செய்யற வேலை. அப்ப இப்லீசுடைய நோக்கம் நிராகரிக்க வைப்பது அவனுடைய இலக்காக இருக்குங்கிறது இந்த ஆயத்துகள் மூலமாக தெரியும். அல்லாஹ் தஆலா சரி என்னென்ன விதத்துல எல்லாம் இப்படி நிராகரிப்பா உண்டு பண்ணி அதனால் விளைவு சொர்க்கத்தில் நரகத்தில் சேர்க்கும் 100 பெரும்பாவங்கள முதல் பெருமாவை பார்க்கிறோம்னா, அப்படின்னா நரகத்துல என்ன நடக்கும், அதையும் குர்ஆன்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தெல்ல தெளிவா சொல்லியிருக்கார். பாருங்கள், சூரா அல் அன்கபூத் 29வது சூராவுடைய 68வது ஆயா. அல்லாஹ் சொல்றான், وَمَنْ أَظْلَمُ مِمَّنِ افْتَرَى عَلَى اللَّهِ كَذِبًا. அநியாயக்காரர்கள் இவனை விட பெரிய அநியாயக்காரன் யார் இருக்க முடியும்? அல்லாஹ்வை பற்றி இட்டு கட்டி பொய் பேசுகிறவன். மண்டையில கற்பனையில என்னெல்லாம் உதிக்குதோ அதை பற்றி அதை அல்லாஹ் மேல சொல்றது, அல்லாஹ்வுக்கு மகன் உண்டுன்னு சொல்றது கிறிஸ்தவர்கள் சொல்லுகிறார்கள். இது ஒரு மிகப்பெரிய இட்டுக்கட்டுதல், இது ஒரு குஃபுர். ஏன் அல்லாஹ்வை பற்றி பொய். அதே மாதிரி குஃபுர்ல இன்னொன்னு, அல்லாஹ் உண்மைப்படுத்தி தனக்கு இருக்கின்ற பண்புகள் சிஃபாத், என்னென்ன பண்புகள் சொல்லி இருக்கிறானோ, அல்லாஹ்வுடைய நபி என்னென்ன பண்புகளை சொல்லி இருக்கிறாங்களோ அதை மறுக்கிறது. அது எப்படிங்க அறிவு கேட்ட மாட்டேன். அல்லாஹ் முதல் வானத்திற்கு தஹஜ்ஜத்துடைய இரவுல இறங்குகிறான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. என்சிலு ரப்புனா, நமது ரட்சகன் இறங்குகிறான், இல சமா துன்யா, பூமியின் வானத்திற்கு இறங்குகிறான்ங்கிறான். இப்போ TNTJ இந்த மாதிரியான மக்கள், பிஜே போன்றவங்களுடைய கொள்கைகள் இருக்கிற குஃபுர் என்னன்னா, அவங்க கேள்வி கேட்கிறாங்க, அது எப்படிங்க உலகம் பூமி சுற்றி கொண்டிருக்கு, அது சூரியனை சுற்றுது, அதனால்தான் இரவு பகல் மாறி மாறி வருது. அப்போ இரவு இந்த நேரத்துல வேற ஒரு பகுதியில பூமியில பகல் இருக்கும். அப்போ பூமியில இரவின் மூன்றாவது பகுதியில அல்லாஹ் முதல் வானத்திற்கு இறங்குகிறான்னு நம்பினா, இப்போ இரவு நேரம் அந்த மூன்றாவது பகுதி நேரத்துல அல்லாஹ் அந்த முதல் வானத்துக்கு இறங்கிட்டான்னு நம்பிட்டோம்னாலும் வேற ஒரு இடத்துல பகல் இருக்கும். ஆனா 24 மணி நேரமும் இந்த இரவின் மூன்றாவது பகுதி பூமியில எங்கேயாவது இருந்து கொண்டேதானே இருக்கும். அப்படி இருக்கும்போது இது எப்படி அறிவுக்கு பொருத்தமா தெரியலையே, இது நம்ம இப்படி எப்படி நம்ப முடியும்? அல்லாஹ் முதல் வானத்தில் இறங்குகிறான் எப்படி நம்ப? ஆகவே அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள், இறங்குகிறான்ங்கிறத நம்ப கூடாதுங்கிறாங்க. அந்த சிஃபத்தை அல்லாஹ்வுக்கு இருக்கக்கூடிய அந்த செயல்பாட அல்லாஹ் தனக்கு சொல்லி இருக்கிறத, நபி நமக்கு சொல்லி இருக்கிறத மறுக்கிறாங்க. இது குஃப்ர்.
இது மிகப்பெரிய அறியாமையுடைய வாதம். ஏன்னு கேட்டா இது படைப்புகளோடு படைப்பாளனை அல்லாஹ் ஒப்பிடுறது, இது குஃப்ர். இது அறியல அவங்க. அவங்க என்ன சொல்றாங்க, துவா சீக்கிரம் ஏற்கப்படும் சொல்றதுக்காக தான் ரசூலுல்லாஹ் இப்படி சொல்லியிருப்பாங்க. இதெல்லாம் இந்த அனுமானம் எல்லாம் தேவையில்லை. அல்லாஹ்வுடைய பண்பு என்சிலு இறங்குகிறார், ரப்புனா நம்முடைய ரட்சகன், நம்முடைய ரப்புன்னு சொல்லிட்டாங்க, முடிஞ்சு போச்சு. ஏன்னா அல்லாஹ்வுடைய சிஃபத்துகளை அவருடைய பண்புகளை படைப்புகளை ஒப்பிட்டு கற்பனை செய்ய முடியாது, கூடாது. இது வெளிப்படையா அல்லாஹ்வை படைப்போடு ஒப்பிடுறது. இப்ப நாம கீழே இருக்கிறோம், மேல மாடி இருக்குது, மேல சிலர் இருக்கிறாங்க, அவங்க கீழே இல்லை. நாம கீழே இருக்கிறோம், அவங்க மேல இல்லை, நாம மேல இல்லை. அப்ப இது படைப்புகளை நமக்கு அல்லாஹ்வை எப்படி கற்பனை செய்ய முடியும்? நவுது பில்லாஹி மின் தாலிக். அல்லாஹ் அதை விட்டு நம்மை பாதுகாக்கணும். அப்போ இங்க விஷயம் என்னன்னு கேட்டா, அல்லாஹ்வை பற்றி பொய் சொல்வதை விட அநியாயக்காரன், மிகப்பெரிய அநியாயக்காரன் யாருன்னு அல்லாஹ் கேட்கிறான். அதுல இதெல்லாம் வரும். அல்ல இன்னைக்கு மனிதர்கள் கடவுளை பற்றி என்னென்ன கற்பனைகள் பொய்கள்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்களோ அது எல்லாமே இதுல வந்துரும். அநியாயக்காரர்களே பெரிய அநியாயக்காரர் யாருன்னு கேட்டா படைத்த ரப்பை பற்றி பொய்களையும் இட்டுக்கட்டுகளையும் கற்பனைகளையும் சொல்கிறான். அவ் கத்தப பில் ஹக்கி லம்மா ஜாஅஹு, இன்னும் தன்னிடமிருந்து அல்லாஹ்விடமிருந்து வந்த தனக்கு வந்த ஹக்க சத்தியத்தை குர்ஆன சுன்னாவை நிராகரிப்பவன், பொய்ப்படுத்துகிறவன், அதெல்லாம் உண்மை இல்லைன்னு நினைக்கிறவன், அதுல ஏதாவது ஒன்றை நம்பினாலும் சரி மொத்தத்தை நம்பினாலும் சரி, இதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படி நம்புகிறவன், இவனை விட பெரிய அநியாயக்காரன் யார்? இது அல்லாஹ் கேட்டுவிட்டு என்ன தெரியுமா சொல்றான்? எச்சரிக்கை செய்யறான். அலைஸ ஃபி ஜஹன்னம மஸ்வல் லில் காஃபிரீன், இத்தகைய நிராகரிப்பாளர்கள் காபிர்களின் விஷயத்தில் தங்குமிடம் அவர்களுக்கு நரக அந்த ஜஹன்னமை விட வேறு என்ன இருக்க முடியும்? அதல்லவா அவர்களுடைய தங்குமிடம். எவ்வளவு பெரிய எச்சரிக்கை, எவ்வளவு பெரிய எச்சரிக்கை! சுப்ஹானல்லாஹ். அப்போ குஃப்ர்ல இந்த வகையை தெரிஞ்சுக்கணும். அல்லாஹ் மீது பொய் சொல்றது, கற்பனை பண்றது, அவருடைய சிஃபத்துகளை ஒப்பிடுறது, படைப்புகளோட சிந்திச்சு பார்க்கிறது, அதே மாதிரி அல்லாஹ் ஹக்குன்னு சொன்ன ஒன்றை மறுக்கிறது, அது எப்படி இருக்க முடியும்? இப்படி எல்லாம் கேட்கறது, இதெல்லாம் குஃப்ர். இது எல்லாமே ஒரு நரகத்துக்கு போவதற்கு இதோட வேற காரணம் எதுவும் இருக்க முடியாது. முதல் காரணம். அடுத்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்னும் சொல்லுகிற விஷயத்தை கவனிங்கள் சகோதரர்களே. அல்லாஹ் அல் அன்கபூத்துடைய ஆயத்துக்கு பிறகு மிக முக்கியமான சில விஷயங்கள் நமக்கு சொல்றான். இங்கே சொல்லக்கூடிய விஷயம், நரகத்திற்கு ஓட்டப்பட்டு கொண்டு போகிறார்களே அவர்கள் இல்லை. குஃப்ர்ல இருந்தவர்கள் நரகத்துக்கு துரத்தப்பட்டு விரட்டப்பட்டு வானவர்கள் மலக்குகளால் அடிக்கப்பட்டு நரகத்துடைய வாசல்களுக்கு முன்னாடி கொண்டு போய் நிறுத்தப்படும் போது அவர்கள் என்ன பேசுவார்கள்? யார்? மலக்குகள், நரகத்தின் காவலாளிகள். அல்லாஹ் சொல்றான், சூரா ஜுமர் 39வது சூராவுடைய 71வது ஆயம், 72வது ஆயம், இரண்டு ஆயத்துகளை படியுங்கள். அல்லாஹ் சொல்கிறான், வஸீகல்லதீன கஃபரூ இலா ஜஹன்னம ஸுமரா.
ஜஹன்னம் நரகத்தை நோக்கி அல்லாஹ்வை நிராகரித்த மக்களை கூட்டம் கூட்டமாக ஓட்டிக்கொண்டு வரப்படும் போது, ஓட்டிக்கொண்டு வருவாங்களாம் மலக்குகள், அடிச்சு துரத்தி நரகத்துடைய முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தப்படுவார்கள் கூட்டம் கூட்டமாக.
حَتَّى إِذَا جَاءُوهَا فُتِحَتْ أَبْوَابُهَا.
நரகத்துடைய வாசல்கள் எல்லாம் திறக்கப்படுகிற அந்த கடைசி நேரம் வந்துவிடும். நரகத்தின் வாசல்கள் திறக்கப்பட்டிருது, பக்கத்துல கொண்டு வந்து நிறுத்தப்படும், அடிச்சு துரத்தி ஓட்டி கொண்டு வந்து நிறுத்தாச்சு. இப்ப என்ன நடக்கும்?
وَقَالَ لَهُمْ خَزَنَتُهَا.
நரகத்தின் காவலர்களாக இருக்கின்றவர்கள் இந்த நரகவாசிகளை நோக்கி பேசுவார்கள். என்ன கேட்பார்கள்?
அலம் யஅதிக்கும் ருசுலும் மின்கும், உங்களுக்கு உங்களிலிருந்து அல்லாஹ்வுடைய தூதர்கள் வரவே இல்லையா?
ரசூல்மார்கள் உங்களிடம் வரவே இல்லையா? அடுத்து
யத்லூன அலைக்கும் ஆயாத்தி ரப்பிக்கும், உங்களுடைய ரப்பாகிய அல்லாஹ்வுடைய ஆயத்துகளை ஓதி காட்டவில்லையா?
அப்படின்னா என்ன? ரசூல்மார்கள் வந்து அல்லாஹ்வுடைய ஆயத்தை ஓதி காட்டி உங்களுக்கு ஈமான்னா என்ன, இதெல்லாம் உண்மைன்னு உங்களுக்கு சொல்லலையா? நீங்க தௌஹீதை ஏற்றிருக்கணுமே, அல்லாஹ்வுடைய தீனை ஏற்றிருக்கணுமே, அல்லாஹ்வின் ரசூல்மாருடைய சுன்னாவை நீங்க பின்பற்றி இருக்கணுமே, அதையெல்லாம் செய்யாம இருந்தீங்களே, ஏன் இல்லை? வந்தாங்க தானே. அடுத்து
وَيُنذِرُونَكُمْ لِقَاءَ يَوْمِكُمْ هَذَا,
இந்த நாள் நீங்கள் இப்படி இந்த நாளை சந்திப்பீர்கள், இப்படி எச்சரிக்கப்படுவீர்கள், இந்த எச்சரிக்கையை பற்றி அச்சமூட்டி இந்த நாளை பற்றி உங்களுக்கு யாரும் சொல்லவில்லையா? ரசூல்மார்கள் வந்தார்கள், நபிமார்கள் வந்தார்கள், வேதங்கள் இறக்கப்பட்டது, அந்த வேதத்தில் இருந்து ஓதி காட்டப்பட்டது, எல்லாம் உங்களுக்கு சொல்லப்பட்டது. ஆனாலும் வந்து நிக்கிறீங்களே, அடிச்சு துரத்திட்டு வந்து இப்போ நரகத்துடைய வாசல்களுக்கு வந்துட்டீங்க, எல்லா கதவும் திறக்குது அப்படின்னு சொல்லும் போது என்ன நடக்கும்? காலு, நரகவாசிகள் சொல்லுவார்கள், பலா, ஏன் இல்லை, வந்தார்கள், உண்மைதான். ஆனா அல்லாஹ் சொல்றான்,
வலாக்கின் ஹக்கத் கலிமத்துல் அதாபி அலல் காஃபிரின்.
ஆனால் அல்லாஹ் நிராகரித்து விட்ட இந்த காபிர்களுக்கு அவர்கள் மீது அல்லாஹ்வின் வாக்கு உறுதியாகிவிட்டது. நரகத்துக்கு போய் தான் தப்பிக்க முடியாது. இப்ப கெஞ்சினாலும் புலம்பினாலும் என்னதான் நொந்து கொண்டாலும் அல்லாஹ் காபிர்களை மன்னிக்க மாட்டான். குஃப்ர் இருக்குது, அதனாலதான் மன்னிக்க மாட்டான். முக்மீன்கள் பாவங்களை செய்வார்கள் இந்த உலகத்துல, அல்லாஹ் அவர்களை நாடினால் தண்டிப்பான், இல்லை என்றால் மன்னித்து விடுவான். ஆனா முழுக்க முழுக்க குஃபுர்ல இறந்து விட்டவர்களை அல்லாஹ் நாளை மறுமையில மன்னிக்கவே மாட்டான். ஆகவேதான் அல்லாஹ்வுடைய கலிமா, அவருடைய வார்த்தை முந்தி விட்டது, உறுதியாகிவிட்டது. அந்த அந்த வேதனையின் வாக்கு நிச்சயமா நடந்துரும், தண்டனை உண்டுதான். இதற்கு பிறகு அல்லாஹ் சொல்றான்,
قِيلَ ادْخُلُوا أَبْوَابَ جَهَنَّمَ خَالِدِينَ فِيهَا.
நரகத்தின் வாசல்கள் நீங்கள் நுழைந்து விடுங்கள், போங்க போங்க உள்ள ஓடுங்க, அடிச்சு துரத்துவார்கள். இதிலேயே நிரந்தரமாக இருந்து விடுங்கள். பிக்ஸ மஸ்வல் முத்தகப்பிரீன். இதுதான் கர்வம் கொண்டு ஆணவம் பிடித்தவர்களுக்கான தங்குமிடம், கெட்ட தங்குமிடம் இதுதான். அப்படின்றால் என்ன? குஃபுர், நிராகரிப்பு தன்மை கர்வத்தால வரும். ஒருத்தனை ஹக்குன்னு சொன்னா நீ என்ன சொல்றது? இப்படிதான் நபிமார்கிட்ட கேட்டாங்க, நபிமார்கள்ட்ட கேட்டாங்க. நம்மிடம் கேட்கறதுல பெரிய விஷயம் இல்லை. நபிமார்களே குஃபுர் உள்ளவர்னு கேட்டாங்க. எங்க பாட்டன் பூட்டன் முப்பாட்டன் எந்த மதத்துல இருந்தாங்களோ என்ன கொள்கையில இருந்தா அதுதாங்க நாங்க பின்பற்றுவோம். நீங்க ஒண்ணு புதுசா இன்னைக்கு வந்து சொல்றதெல்லாம் நாங்க ஏத்துக்க முடியாது. நீங்க யாரு? நீங்க எங்களுக்கு வந்து சொல்றீங்க? உங்களுக்கு என்ன பெரிய செல்வம் இருக்குது, பெரிய செல்வாக்கு இருக்குது, நீங்க சாதாரண ஆளு, நீங்க வந்து ரோட்ல போய் அங்க மார்க்கெட்ல வேணுங்கிறது வாங்குறீங்க, சாப்பிடுறீங்க, குடிக்கிறீங்க, சாதாரண எங்களை போல ஆளுங்க நீங்க, நாங்க தான் இங்க பெரிய ஆளுங்க அப்படின்னு பேசுறாங்க. அதான் குஃப்ரு உள்ளவர்கள் ஆணவம் பிடித்தவர்களாக பேசுவார்கள். அல்லாஹ் தஆலா சூரா அல் ஃபுர்கான் 25வது சூராவுடைய 11வது ஆயத்துல சொல்லுவதை கவனிங்கள்.
பல் கஸ்ஸபு பிஸ்ஸாஅ.
இந்த குஃப்ரு உள்ளவர்கள் என்ன செய்வார்கள்? மறுமை நாளை மறுப்பார்கள். அந்த உண்மையை, மறுமைன்னு ஒண்ணு இல்ல, மறுமை ஏற்படுங்கிறதை மறுப்பார்கள்.
وَأَعْتَدْنَا لِمَنْ كَذَّبَ بِالسَّاعَةِ سَعِيرًا.
அடுத்தது அல்லாஹ் சொல்றான், அப்படியா அந்த மறுமை நாளை மறுத்துவிட்ட இவர்களுக்கு, இந்த பொய்ப்பிக்கின்ற இவர்களுக்கு நாம் கொழுந்து விட்டெறியும் நரக நெருப்பை தயார்படுத்தி வைத்திருக்கிறோம். குஃப்ர் எங்க கொண்டு போகும்? கொழுந்து விட்டெறியும் நரக நெருப்பு கொண்டு போய்விடும் என்று அல்லாஹ் தஆலா எச்சரிக்கை செய்கிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மறுத்துக்கிட்டு இருந்தவங்க அந்த விஷயத்துல அல்லாஹ் தஆலா ரசூலை பார்த்து ஒண்ணு சொல்றான், உங்களை நிராகரிக்கிறார்கள், இது ஆச்சரியம் அல்ல. நபியை எது தெரியுமா ஆச்சரியம்?
وَإِنْ تَعْجَبْ فَعَجَبٌ قَوْلُهُمْ أَإِذَا كُنَّا تُرَابًا أَإِنَّا لَفِي خَلْقٍ جَدِيدٍ.
மண்ணோடு மண்ணா மக்கி போன பிறகும் நாம புதிதா ஒரு படைப்பா எப்படி வருவோம், அது எப்படி நடக்கும் அப்படின்னு கேட்கிறாங்க பாருங்க, இதுதான் ஆச்சரியம். நபியை உங்களை நிராகரிக்கிறது, உங்களை குஃப்ர் செய்யறது ஆச்சரியம் இல்ல. அல்லாஹ்வாகிய ரப்பு இந்த மறுமைன்னு ஒண்ணு ஏற்படுத்துவான். அந்த மறுமைங்கிற ஒன்றுல இறந்த ஒவ்வொருத்தரும் அவன் எரிக்கப்பட்டிருந்தாலும் அவன் சாம்பலா போயிருந்தாலும் அவனை உயிர் கொடுத்து அப்படியே புதிய படைப்பா உருவாக்குவான்னு சொல்றது அதெல்லாம் நம்ப முடியல அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? இதுதான் ஆச்சரியமானது. ஏன் அப்படின்னா அல்லாஹ் சொல்றான், உலாயிக்கல்லதீன கஃபரு பி ரப்பிஹிம், அவர்கள் தங்களுடைய இரட்சகனாகிய ரப்பாகிய அல்லாஹ்வை நிராகரித்து விட்டார்கள். இங்க மறுமையை நிராகரிப்பதை அல்லாஹ் தஆலா தன்னை நிராகரிப்பதா சொல்றான். அப்ப குஃப்ருங்கிறது என்ன? ஒருவன் அல்லாஹ் சொல்லியிருக்கிற ஒரு உண்மையை, ஹக்கை, தீனுடைய அடிப்படையை நிராகரித்தா அல்லாஹ்வை நிராகரிக்கிற ஒன்று.
மறுமையை தான் நிராகரிக்கிறத பத்தி அல்லாஹ் இங்க பேசுறான். அல்லாஹ் அப்படியே அதை திருப்பி எப்படி சொல்றான்னா, இவர்கள் தங்களுடைய ரப்பை நிராகரிக்கிறார். ஏன்னா ரப்பை ஈமான் கொண்டவர்கள் என்ன செய்வாங்க? அல்லாஹ்வுடைய ஆற்றல் நம்புவாங்க. அல்லாஹ்வால முடியும், அல்லாஹ் செய்வான், எழுப்புவான், திரட்டுவான், விசாரிப்பான், தீர்ப்பளிப்பான், சொர்க்கம் நரகம் பிரிப்பான், அனுப்புவான். சொர்க்கம் நிரந்தரமானது, நரகம் நிரந்தரமானது. இது ஹக்கு, இது உண்மை. அல் ஜன்னத்து ஹக்குன் வன்னாரு ஹக்குன். இது யார் நம்புவா? ஈமான் உள்ளவர் நம்புவார், குஃப்ர் உள்ளவர் நம்ப மாட்டார். அப்ப அவர் அல்லாஹ்வை நிராகரித்து விட்டார் அப்படின்னு அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்துல சொல்லிட்டு தண்டனையை சொல்றான். வ உலாயிகல் அக்லாலு ஃபீ அஅனாகிஹிம். அவருடைய கழுத்துகளிலே விலங்கு போடப்படும், அரிகண்டங்கள் போடப்படும். கழுத்தை அப்படி திருப்ப முடியாது, இப்படி தூக்க முடியாது, குனிய முடியாது, முழுக்க அவர்களுக்கு விலங்கு போடப்படும். வ உலாயிக அஸ்ஹாபுன் நார். அவர்கள் நரக நெருப்பிற்கு போய்விட, ஹும் ஃபீஹா ஹாலிதூன், அவர்கள் அதில் என்றும் நிரந்தரமாக தங்கி விடுவார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். ஆகவே சகோதரர்களே, சகோதரிகளே, குஃப்ரு விஷயத்துல ரொம்ப பயப்படணும். அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்? ஈமான படித்துக் கொள்ளணும். சரியான அகீதா, நம்முடைய கொள்கையை படிக்கணும். நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டிய விஷயங்கள் என்ன, அதற்கான ஆதாரங்கள் என்ன, அஹ்லு சுன்னா, சுன்னாவை பின்பற்றியவர்கள், நபி தோழர்கள், அவர்களை பின்பற்றியவர்கள் என்ன அடிப்படையில் இந்த தீனுடைய அடிப்படையில் நம்பிக்கை கொண்டார்கள், அல்லாஹ்வை எப்படி ஈமான் கொள்ளணும், அவருடைய மலக்குகளை எப்படி ஈமான் கொள்ளணும், அவருடைய வேதங்களை எப்படி ஈமான் கொள்ளணும், அவருடைய மறுமை நாளை, தூதர்களை, விதியை எல்லாவற்றையும் எப்படி ஈமான் கொள்ளணும், ஜின்களை பற்றி நம்முடைய ஈமான் என்ன, இப்லீஸ்னா யாரும் எப்படிப்பட்டவர்கள், நம்முடைய ஈமான் என்ன, அல்லாஹ் அதை பற்றி என்ன சொல்லியிருக்கிறார், இது அத்தனை நம்முடைய ஈமான்ல உள்ளது. இதுக்கு எதிராக ஏதாவது ஒன்றை ஒரு மனிதன் நிராகரிக்கிறான், அதை சந்தேகப்படுறான், அதை பொய்ப்பிக்கிறான், அதை ஏற்றுக்க மறுக்கிறான் என்றால் அதுதான் குஃப்ர். ஆகவே இந்த இவ்வளவு ஆயத்துக்களிலும் நமக்கு தெரியுது, குஃப்ரு தான் நரகத்தில் சேர்க்கும் எத்தனை பெரும்பாவங்களிலும் முதல் பெரும்பாவம். அல்லாஹு தாலா அந்த பெரும் பாவத்தை விட்டு நம்மை பாதுகாப்பானாக. சரியான அகீதாவை படித்துக் கொள்ளக்கூடியவர்களாக நம் அனைவரையும் ஆக்குவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.